Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வசமா சாட்சியோட மாட்டினதுக்கு அப்புறமா சுந்தரி அதே திமிருத்தனத்தோட நடந்துக்கிறாங்க. இதனால வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கோவப்படுறாங்க. வேற வழியே இல்ல, சுந்தரிக்கு ஒரே ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கறது தான். இப்ப அதை தான் வந்து பாத்தீங்கன்னா டிராமாவை ஸ்டார்ட் பண்றாங்க. நேரா போயிட்டு raghav காலில் விழுந்து தான் மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனா நம்ம anu வும் ஆகாசும் இதுக்கப்புறம் இவங்க இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு, நாங்க வீட்டை விட்டு வெளியில போறோம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம ஆகாஷோட அப்பா, நீ என்னடா தப்பு பண்ண, நீ எதுக்காக வீட்டை விட்டு போகணும், தப்பு பண்ணுனவங்க தான் வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோட கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை சாத்திடுறாங்க. இப்ப சுந்தரி வந்து பாத்தீங்கன்னா எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். அங்க இருக்கிறத பார்த்தா ஒரு வேலைக்காரி மாதிரி தான் வந்து சுந்தரிய நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீ உன் வீட்டுல ராணி மாதிரி இருந்திருக்கலாம், ஆனா இங்க வந்து நீ ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுந்தரிக்கு பயங்கரமான ஒரு தண்டனை மாதிரி தான் இது அமையுது. இதுக்கப்புறம் சுந்தரி திருந்துறாங்களா இல்லையா அதே வெஞ்சன்ஸோட இருக்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.